குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஜோதிட அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஈராயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதத்தோட மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். இப்போ மாதா மாதம் நம்ம பார்த்தீங்கன்னாக்க மாத பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக நம்ம கொடுத்துக்கிட்டு வர்றோம் நம்ம சேனலில். அந்த வகையில் இப்போ டிசம்பர் மாதத்துக்கான சிம்ம ராசிக்கு என்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நம்ம பார்க்க இருக்கிறோம். நட்சத்திர பலன்களோட பார்க்க இருக்கிறோம். ஓகேங்களா? இப்போ சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ராசிநாதன் பார்த்தீங்கன்னா சூரியன் தாங்க. காலச்சக்கரத்தின் ஐந்தாவது ராசி தான் சிம்ம ராசி. சூரியன் எங்க இருக்கிறாரு, எங்க பிளேஸ் ஆகிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கையில நான்காம் இடத்துல புதன், தனக்காரகன், குடும்பக்காரகன்னு சொல்லக்கூடிய புதனோடு சேர்ந்து நான்காம் இடத்துல புத ஆதித்ய யோகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு யாரு அப்படின்னா தொழிலதிபதி. தொழிலதிபதி ஐந்தாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பாருங்க, உங்க உங்களுடைய ராசியிலிருந்து ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இது நாள் வரை வக்ரக நிலையில இருந்தவர் இப்ப வக்ரகம் வந்து பார்த்தீங்கன்னா வக்ரக நிவர்த்தியாகி இப்போ ஒரு நல்ல நிலையில தான் இருந்து உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அடுத்து எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பத்துல குரு பகவான் இருக்கிறாரு. அதுவும் வக்ரகம் பெற்று இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி பலனை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நமக்கு நிறைய ஜாதகங்கள் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வாயிலாக நிறைய ஜாதகங்களை அனுப்பியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்ப ஜாதகமும் நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. ஆமாம், பார்த்தும் இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் திருக்கணித முறைப்படி நிறைய பேர் ஜாதகம் எழுதவும் அனுப்பியிருக்கீங்க. அனைவருக்கும் நமது ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நமது சேனல் வாயிலாக. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, சிம்ம ராசிக்கு ராசிநாதன் நான்காம் இடத்துல புத ஆதித்ய யோகத்தோட இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நீண்ட நாள் எதிர்பார்த்த வருமானங்கள்லாம் இனி வர ஆரம்பிச்சிருது. அதே நேரத்தில் பேச்சின் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய வருமானங்கள்லாம் வருது. சேல்ஸு, மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்க, அதே போல் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் வரும். கட்டுமான துறையில் இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நல்ல வருமானத்தை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதுவும் அரசு சார்ந்த வருமானம், அரசு சார்ந்த அனுகூலங்கள், நீண்ட நாள் அரசு காரியங்கள், தடைப்பட்ட காரியங்கள் இவை அனைத்தும் நடக்கக்கூடிய ஒரு நல்லதொரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வருமானத்தை பொறுத்தவரை ஏதேனும் குறை இருக்குதா அப்படின்னா தொழிலதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல தான் இருக்கிறாரு. அப்ப லாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கிறார். அப்ப அந்த வகையில வேலை, தொழில், வியாபாரம், வருமானம் அப்படிங்கிறது நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை தான் கொடுக்குது. ஓகேங்களா? கோச்சார நிலைகள்ல நல்லா தான் இருக்குது. அடுத்து உங்களுக்கு வேற ஏதேனும் விஷயங்கள் இருக்குதானா, ஏழாம் இடத்துல இருக்க சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களை சமசப்தமா உங்களுடைய ராசியே பார்க்கிறாரு. சனி பகவான்ங்கிறது ஆட்சி பெற்று உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப என்ன நடக்குதுன்னா சில நேரங்கள்ல உங்களுக்கு உடல் ரீதியான மன ரீதியான சோர்வுகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதை நீங்க வந்து இந்த காலத்துல கடந்து தான் போகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. வார வாரம் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசியிலேருந்து எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வண்டி வாகன பயணங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அதே நேரத்தில் இடத்தை மாற்றிக்கிறது, ஊரை மாற்றிக்கிறது, வேலையை மாற்றிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தாராளமாக நீங்கள் செஞ்சுக்கலாம். அடுத்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயால் ஏதேனும் பாதிப்பு இருக்கா அப்படின்னா அவர் நாலு பன்னெண்டு கூடையவராக இருக்கிறார். நாலு பன்னெண்டு கூடையவர் நாலு நாலு ஒன்பது கூடையவர் உங்களுக்கு பன்னிரெண்டுல இருக்கையில், அதுவும் வக்ரம் பெற்று நீச நிலையில் இருக்கையில் என்ன மாதிரி விசேஷத்தை கொடுக்குறார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீக இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. கொஞ்சம் அவசரப்பட வேணாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். பதினைந்து தேதிக்கு பிறகு நீங்கள் இதில் இறங்கி எதை வேணாலும் செய்யலாம். பட்டு பதினைந்து பதினாறு பதினாறு பதினெட்டாம் தேதிக்கு பிறகெல்லாம் கொஞ்சம் நல்லது ஒரு நிலை அப்படிங்கிறது நான்கா நான்கு ஒன்பதாம் இடங்கள் நல்லா இருக்குது. ஏதேனும் வேண்டுதல்கள் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். வேண்டுதலுக்காக பயன்படுத்தக்கூடிய அமைப்பு, கோவில் குளங்கள் போயிட்டு வரக்கூடிய அமைப்பு, நீண்ட தூர பயணங்கள் செய்யணும் அப்படின்னா போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் ஏற்படுது. வெளிநாடு வெளியூர் போகணும்னா தாராளமாக போகலாம். உங்களுடைய தசாபுத்தி அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குது இந்த காலகட்டத்தில் அப்படின்னா தாராளமாக போகலாம். அதுலேயும் படிக்கிற குழந்தைகள் அப்படிங்கிறதெல்லாம் படிப்பு நல்லா வரும். அதுவும் உயர்கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி துறை சார்ந்த படிப்புகள் படிக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆமாம், அதுவும் இடம்பெயர்ந்து படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இன்னமும் நல்லா இருக்குது அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு அருமையான விஷயம்தான் இருக்குது. ரெண்டாம் இடத்துல கேது அப்படிங்க இருக்கிறது அப்படிங்கிறதுனால என்ன நடக்கும்னா கொஞ்சம் பேசுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் கொஞ்சம் நிதானமாகவே இருக்கும்.
ஆமாம், நிதானமாகவே இருக்கும். யாருக்கிட்டையும் கோபம், வெறுப்பு இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் காமிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம்னு பார்த்த போனோம்னா மகம் நட்சத்திரம் தான். மகம் நட்சத்திரங்கிறது எப்பேற்பட்டது அப்படின்னா, எதிரிகளை ஈஸியாக வெல்லக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது மக நட்சத்திரத்துக்கு உண்டு. அதே நேரத்தில் ஓடி ஓடி செல்வம் சேர்க்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உண்டு. எப்பேற்பட்ட தடைகள் வாழ்க்கையில் இருந்தாலும் அந்த தடைகளெல்லாம் தகர்த்து எறியக்கூடிய ஒரு அமைப்பு, தகர்த்து எறிந்து முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. நல்லவர் கெட்டவர் அப்படிங்கிறது பிரித்தாளும் தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயமும் மகம் நட்சத்திரத்துக்கு உண்டான சிறப்புகளாக இருக்குது. இப்போ மகம் நட்சத்திரம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வேலை தொழில் சார்ந்த வருமானங்களை பற்றி இப்போ யோசிக்கக்கூடிய காலகட்டம், வருமானத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. அதற்கான முயற்சிகள் கைகூடக்கூடிய வகையில் தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் தேவையில்லாமல் நடத்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் வாக்குவாதங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படின்னா, பூரம் நட்சத்திரம்ங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லோரிடத்திலும் ஈஸியாக இலகுவாக அறிமுகமாகக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் கலை இலக்கிய ஆர்வம் கொண்டவராக இருக்கிறாரு. கலை இலக்கிய ஆர்வம் மட்டுமா அப்படின்னு பார்க்கையில் இவரை பொறுத்த வகையில் புகழ், பெயர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கெல்லாம் கொஞ்சம் மயங்குறவர், எதிர்பார்க்கிறவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி அமைப்புகள் உண்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சூழ்நிலையிலும் பார்த்தீங்கன்னா தன்னோட முயற்சி அப்படிங்கிறத கை முயற்சி அப்படிங்கிறத கைவிட மாட்டார். எப்போதுமே ஒரு அரசு அதி அரசு மற்றும் அதிகாரம் சார்ந்த துறைகளில், அரசு மற்றும் அரசியல் அதிகாரங்கள் சார்ந்த துறையில் ஒரு பங்கு வகிக்கணும் அப்படிங்கிறது ஒரு இலக்காகவே இருக்கும் இவங்களுக்கு. சரி, இவங்களுக்கு என்ன மாதிரி சூழ்நிலை இருக்குது அப்படின்னா, ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்பட்டிருக்கு. எதுலனா தொழிலில், தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது. உங்களோட தொழில் சுய தொழிலாக இருக்குது, அல்லது வேலையாக இருக்குது, அல்லது வியாபாரமாக இருக்குதுன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கங்க. உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் ஒரு நல்லதொரு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்குது. அடுத்து உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் அனைவரும் மதிப்பு மரியாதையை பெறக்கூடியவர், மதி அனைவரும் மதிக்கணும் அப்படின்னு மதிப்பு மரியாதையை எதிர்பார்த்து வாழக்கூடியவராகவும் இருக்கிறாரு. அதே நேரத்தில் கண்டிப்பு உடையவராகவும் இருப்பார். அதே போல் பல்வேறு சாஸ்திர ஞானங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உண்டு. கல்வி அறிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொன்று நன்றி மறவாதவர். ஆமாம், நன்றியை மறவாதவர். அதே நேரத்தில் சாப்பாடு பிரியர், உணவு பிரியர், தனக்கு பிடிச்ச உணவை விரும்பி சாப்பிடுவார் அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில் இவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல விஷயங்களை இவர் என்ன மாதிரி இந்த காலகட்டத்தில் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்க்கையில் இப்போதைக்கு இவரை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா வண்டி, வாகனம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் ஏதேனும் சின்ன சின்ன வேலைகள் குறை இருக்குது அப்படின்னா தாராளமாக அந்த வேலைகளை செஞ்சுக்கலாம். வே வண்டியை மாற்றிக்கலாம். அதே நேரத்தில் அரசு சார்ந்த ஒப்பந்தங்கள் ஏதேனும் வருது அப்படின்னா தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அரசு வேலைக்காக முயற்சி செய்கிற மாணவர்களுக்கு அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. படிப்பு நல்லா வரும். படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. வேற சிறப்புகள் என்னன்னு கேட்டிங்கன்னா நீண்ட நாள் தடைப்பட்ட அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது குழந்தைகளோட புத்திசாலித்தனம் மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஆமாம், அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்புக்குரிய வகையில் தான் இந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இருக்குது. கூடுதல் தகவல் உங்களுடைய கோச்சாரத்தோட இந்த டிசம்பர் மாத கோச்சாரத்தோட உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக பார்த்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்த மாதிரி தெய்வத்தை நீங்கள் வழிபட்டால் நல்லா இருக்கும், சிறப்புக்குரிய வகையில் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் நீங்கள் வியாழக்கிழமைகளில் தெட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வரணும். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடையும் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க. வாழ்க்கை வளமாகும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.